ஸ்ரீ குருப்பியோ நமக. குருவே துணை, குருவே சரணம். நம்ம ஆன்மீக பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அக்னி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அக்னி நட்சத்திரத்து டைமில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா சித்திரை பாதியும் வைகாசி பாதியும் வர்றது அக்னி நட்சத்திரமாக இருக்கும். அதாவது இந்த வருஷம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்துக்கிட்டோன்னா மே நாலில் ஆரம்பித்து மே இருபத்தெட்டில் முடியுதுங்க. தமிழுக்கு பார்த்தோன்னா சித்திரை இருபத்தொன்னில் ஆரம்பித்து வைகாசி பதினாலில் அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி அடையுதுங்க. பஞ்சாங்கத்தைப்படி பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் துவங்கி ரோகிணி நட்சத்திரம் முதல் பாகம் வர சூரியன் ஆட்சி புரிகிற காலம்னு பஞ்சாங்கப்படி சொல்கிறாங்க. அறிவியல் பிரகாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, சித்திரை வைகாசி மாதத்தில் தான் பூமியானது சூரியனுக்கு மிக அருகில் போகிறதுனால வெப்பம் அதிகமாக இருக்குன்னு அறிவியல் ஆராய்ச்சி மூலம் சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ அக்னி நட்சத்திரம் தொடங்குறதுலேருந்து முடிகிற வரைக்கும் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு முதல்ல பார்த்துடலாங்க. புதுசாக வீட்டுக்கு வந்து பால் காய்க்கக்கூடாதுங்க. அதாவது வீடு மாறவும் கூடாது, புதுமனை புகுதலும் கூடாதுங்க. செடி கொடி மரம் இந்த மாதிரிலாம் வெட்டுறது, இல்லை விதை விதைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. புதுசாக வீட்டுக்கு வந்து பராமரிப்பு பணி தொடங்குறது இந்த டைமில் செய்யக்கூடாதுங்க. அக்னி நட்சத்திரம் தொடங்குனதுக்கப்புறம் இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. புதிதாக காது குத்துறது, தலைமுடி காணிக்க கொடுக்குறதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. புதுசாக கிணறு வெட்டக்கூடாதுங்க. வேறு ஏதாவது நெடுந்தூர பயணம் எதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. புதிதாக பூமி பூஜை, கும்பாபிஷேகம், வாசக்கால் வைக்கிறது இதெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. சரி, இந்த நேரத்தில் என்னெல்லாம் செய்யலாம், அக்னி நட்சத்திரம் நடக்கிற நேரத்தில் என்னெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்யலாம், நிச்சயதார்த்தம் செய்யலாங்க, சீமந்தம் போன்ற சுபகாரியங்கள்லாம் செய்யலாங்க. பரவலாக இப்போ சுபகாரியெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி பேச்சு இருக்கும். இல்லை தாராளமாக தேவைப்பட்டதுன்னா இந்த டைமில் செய்யலாங்க. இல்லைன்னா அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் பொறுமையாக கூட பண்ணலாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப முக்கியங்க. சூரிய பகவானை வழிபடுறப்போ நமக்கு நல்ல ஒரு பலம் கிடைக்குங்க. நீர் தானம் பண்ணலாம், மோர் பந்தல் வைக்கலாம், அன்னதானம் பண்ணலாங்க. இந்த அக்னி நட்சத்திரம் நடக்கிற டைம்லங்க ரோட்டில் போகிறவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாங்க. இந்த மாதிரிலாம் செய்கிறப்போ அக்னி தேவனோட ஆசி கிடைக்குங்க. மேலே கூறின மாதிரிலாம் செய்கிறப்போ சூரியன் ஜாதகத்தில் வந்து ஒரு சொந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருந்தாலோ நீச்ச பகை இந்த மாதிரிலாம் பெற்றிருந்ததுன்னா இந்த மாதிரி தானம்லாம் செய்கிறப்போ கொஞ்சம் ஜாதகம் பலமடைகிறதுக்கு வழி இருக்குங்க. மேலும் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் பரணி நட்சத்திரக்குரிய துர்க்கை அம்மன் வழிபாடு, பிரம்மன் வழிபாடு, அக்னி அம்சமாக கூறுற நம்ம முருகப்பெருமானோட வ வழிபாடு, சிவபெருமான் வழிபாடெல்லாம் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்களால் என்ன முடியுமோ, சின்னதாக இருந்தாலும் நீர் போடும் பந்தல், வேறு என்ன முடியுமோ, நீர் பந்தல் எது முடியுமோ அதை பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணி சூரிய பகவானோட முழு அருளை பெறுறதுக்கு வாழ்த்துக்கள்ங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.